இங்க பாருப்பா, நீ கிளம்பு.
சரிங்கம்மா.
மலர், நீங்களும் போங்க.
சரிங்கம்மா.
ஏய் பூங்குடி, பாத்தியா? எல்லாரும் என்ன மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்காங்க.
அத நீ சிரிச்சுட்டு தான் சொல்லுவீனா?
ஏன், இதுல என்ன தப்பு இருக்கு?
முதல்ல நீ உள்ள வா.
என்ன பூங்குடி?
சட்டையை கழட்ட போறேன்.
ஏன், எதுக்கு சட்டையை கழட்ட சொல்ற?
ஒரு தடவை சொன்னா உனக்கு புரியாதா? சட்டையை முதல்ல கழட்டு. கழட்டுன்னு சொல்றேன்ல.
ஏய், ஏய், என்ன பண்ற?
நீ வேற சட்டையை போட்டுக்கோ.
ஏன், இந்த சட்டைக்கு என்ன?
வேலை செய்யறவங்களுக்கும் உனக்கும் ஒரே ட்ரெஸ் கொடுத்திருக்காங்க.
என்னோட ஃபோனு live கொடுக்கலாம். கதவு சாத்த மாட்டேங்குது. ஐயோ மக்களே, என் ஃப்ரெண்டுகளே இருக்கீங்களா என்னன்னு ஒன்றும் புரியலையே. live ஓடுதா என்னன்னு ஓடுது. ஐயோ என் ஃபோன் உடஞ்சி போச்சுங்க, சாரிங்க. இந்த.
யாராவது இருக்கீங்களா? என் ஃபோனு போச்சு, அதனால் live வர முடியல, வீடியோ போட முடியல, பேச முடியல, யாரு கூட ஒரு மெசேஜ் போட முடியல, யார் வீடியோவுக்கும். ஒரு கமாண்ட் போட்டு பாருங்க, வருதான்னு பார்க்கலாம் ப்ளீஸ். ஒன்றும் தெரிய மாட்டேங்குது இந்த ஃபோனில். யாராவது ஒரு கமாண்ட், ஒரே ஒரு கமாண்ட், ஒரு லைக்கை போட்டு பாருங்கோ. ஆ கட் ஆயிடுச்சு போல. ஹலோ, கமாண்ட் வருது. சாரி மக்களே.